வணக்கங்க இப்போ நாம் இருக்கிற இந்த மைதானம் இருக்க இது வந்து மதுரையில் தோப்பூர் பக்கத்தில் இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமானப் பணிகள் நடந்து கொண்டு இருக்கிற மைதானம் இரநூத்தி இருபது ஏக்கர் இங்கே தான் ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் சதுர அடியில் எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது இதைத்தான் தாமதமாக பண்ணுறாங்க எய்ம்ஸ் தரேன்னு ஏமாற்றிட்டாங்க அங்கே ஒன்றுமே இல்லை எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற விலையில் ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்கே பாருங்கள் அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே இதில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்ச சதுரடிகளுக்கு மேலே கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும் அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி மெடிக்கல் கல்லூரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கு இன்பேஷண்ட் அவுட் பேஷண்ட் இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க இந்தியன் பாருங்க நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க தொழிலாளர்கள் இங்கே தங்கியிருக்கிறாங்க அவங்களாம் இவங்களாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க இங்கே ராட்சச இயந்திரங்கள் வேலை செய்ய மெட்டீரியல்ஸ் வந்து இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க இந்திய இராணுவத்தில் சூப்பர்ண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவரு தான் அதுக்கு சூப்பர்ன்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு அவர் லெப்டினன்ட் கேர்னல் ரேங்க்கில் இருக்கக்கூடியவராக இருக்கார் அவரையும் இப்போ சந்திச்சு தான் வந்தோம் அதனால் அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டுருக்கு இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும் தி ஃபேஸ் ஆஃப் தி மதுரை அப்படின்னு சொல்கிறாங்களே அது மாதிரி மதுரையே மாறிடும் மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும் இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேறு வேறு மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு இது சுற்றிலும் பாருங்கள் காம்பவுண்ட் வால் தான் இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும் கட்டியாச்சு அதனால் இங்கேருந்து இருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது அப்படியேட்டா அதெல்லாம் கட்டியாச்சு அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லாம் காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன் பார்த்தாச்சு ரொம்ப நல்லா இருக்கு இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும் திறப்புகளாகவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார் நன்றி வணக்கம் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்று செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்